வாழ்வு தொடங்கும் இடம் நீ தானே, வானம் முடியும் இடம் நீதானே, ஆலை போல நீ நின்றாயே.
மலையாளத்து வானம்பாடி ஜெயச்சந்திரன் காலமானார். ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு, தாலாட்டுதே வானம் போன்ற காலத்தால் அழியாத பாடல்களை பாடிய ஜெயச்சந்திரன் நேற்று வியாழக்கிழமை மாலை காலமானார்.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
கேரளாவைச் சேர்ந்த பி. ஜெயச்சந்திரன் தென்னிந்திய திரையுலகில் தனி முத்திரை பதித்த மிகப்பெரிய பாடகர். தமிழ், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் 16,000 பாடல்களை பாடியுள்ளார். 80 வயதான ஜெயச்சந்திரன் கடந்த சில காலமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உபாதைகளை சந்தித்து வந்தார். திருச்சூரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்த ஜெயச்சந்திரன் நேற்று காலமானார். G. Devarajan, M S. Baburaj, M S. Viswanathan, Ilaiyaraaja, A.R. Rahman, Vidyasagar என பலரின் இசையில் பாடிய பெருமைக்குரியவர். சிறந்த பாடகருக்கான தேசிய விருது, கேரளா உட்பட பல்வேறு மாநில அரசுகளின் விருதுகள் என ஏராளமான விருதுகள் அவரது பாடல் திறமையை அலங்கரித்துள்ளன. இருமுறை தமிழ்நாடு அரசின் விருதை பெற்ற பெருமைக்கும் உரியவர் ஜெயச்சந்திரன். 1973ஆம் ஆண்டு முதல் முறையாக தமிழில் பாடத் தொடங்கினார் ஜெயச்சந்திரன். அவரை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் மெல்லிசை மன்னர் MS. Viswanathan. அவரது இசையில் ஏகப்பட்ட சூப்பர்ஹிட் பாடல்களை பாடியுள்ளார் ஜெயச்சந்திரன். பொன்னென பூவென கண்ணே, வசந்த கால நதிகளே, வைரமணி நீரலைகள், தென்றலது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்னவோ என்று அந்த பாடல்களின் வரிசை மிக நீண்டது. இசைஞானி இளையராஜாவின் இசையில் மாஞ்சோலை கிளிதானோ, தாலாட்டுதே வானம், ஒரு வானவில் போல என் வாழ்விலே வந்தாய், சித்திரச் செவ்வானம் சிரிக்க கண்டேன், காளிதாசன் கண்ணதாசன், பூவிலே மேடை நான் போடவோ, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தேவா, AR. Rahman, Keeravani, Vidyasagar முதல் GV Prakash வரை பாடிய பெருமைக்குரியவர் ஜெயச்சந்திரன்.
கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண
ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.